வணக்கம் மக்கள். வீடியோ போட்டு ஒரு ரெண்டு வாரம் ஆகுதுங்க. சில பல காரணங்களால் வீடியோ போட முடியல. இன்றைக்கி அதுக்காண்டி உங்களுக்கு சிறப்பான ஒரு இடத்துக்கு தாங்க வந்திருக்கோம். ஆமாங்க, கன்னியாகுமரி தாங்க இன்றைக்கி வந்து முக்கியமாக கிளாஸ் பிரிட்ஜை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம். அதுக்காண்டி நம்ம போட்டிங்க்கு ஒரு ஆளுக்கு நூறுரூவா டிக்கெட் சொல்கிறாங்க. நூறுரூவா டிக்கெட் சொல்கிற இந்த லைன் கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் ஆகுற மாதிரி இருக்குங்க. முந்நூறுரூவா டிக்கெட்னா உங்களுக்கு ஈஸியாக சீக்கிரம் போயிடலாம். நம்ம கிட்ட வந்தாச்சுங்க. எல்லோரும் லைஃப் ஜாக்கெட் எடுத்து நம்மளுக்கு ஒரு லைஃப் ஜாக்கெட் எடுத்துகிட்டு போட்டில் ஏறியாச்சு. அப்படியே மெல்ல போய்கிட்டு இருந்துங்க. அவ்வளோ ரொம்ப ஸ்பீடு இல்லை, கொஞ்சம் மெல்ல தான் போயிட்டு இருந்தது. அப்படியே சரி வெளியே பார்த்துட்டு கிட்ட வந்தாச்சுங்க. ஒரு ஐம்பது மீட்ரு ட்ராவல் தான். விவேகானந்தர் மண்டபத்துக்கு நம்ம ரீச் ஆகிட்டோங்க. இனிமே ஒரு டிக்கெட் எடுக்கணுமாங்க. விவேகானந்தர் மண்டபத்துக்குள்ளே போகக்காண்டி முப்பது ரூபாய், ஒரு ஆளுக்கு முப்பது ரூபான்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி அதுவும் எடுப்போன்ட்டு எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு மெல்ல அப்படி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சைடில் நல்ல செடியெல்லாம் வச்சு ரொம்ப அழகாக தான் இருக்குது. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா எல்லோரும் செருப்பை கழட்டி போட்டிருந்தாங்க. சரி நம்மளும் செருப்பை கழட்டி போட்டுட்டு போவோன்ட்டு ஒரு ஓரமாக கழட்டி போட்டாச்சு. அப்படி மேலே நம்ம நடக்க ஆரம்பிச்சாச்சுங்க. கால் சுடக்கூடாதுன்னு அங்கே இங்கேயும் பெயிண்ட் அடிச்சு வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் நல்லது தான் இந்த வெயிலுக்கு. அப்படி பார்த்தா அழகாக கடல் அலைகள், இப்படி பார்த்தா திருவள்ளுவர் சிலை, இப்படி பார்த்தா நம்ம விவேகானந்தர் மண்டபம். சரின்ட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படி நம்ம விவேகானந்தர் மண்டபத்துக்கு போகலான்ட்டு படி ஏற ஆரம்பிச்சாச்சுங்க. ஒரு ஐம்பது அறுபது படி இருக்க மாதிரி இருக்குங்க. அப்படி மெல்ல படியில் ஏறி அங்கே போய் பார்த்தா அங்கே உள்ளேயும் வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. சரி உள்ளே தான் எடுக்கக்கூடாது, வெளியே எடுத்து எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு பிளான் கிளாஸ் பிரிட்ஜுக்கு போகலான்னு ஒரு பிளான் போட்டாச்சு. சரி எல்லா இடத்தையும் பார்த்துட்டு முக்கியமாக கிளாஸ் பிரிட்ஜை பார்க்க தான் வந்திருக்கோம். சரின்ட்டு அதில் முதல்ல காலை எடுத்து வச்சு நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. அப்படி கீழே பார்த்தீங்கன்னா கடல் நல்லா ஆக்ரோஷமாக அலைகள் போய்கிட்டு இருக்கு. அதுக்கு மேலே கண்ணாடி, அதுக்கு மேலே நம்ம. சில இடத்துல நல்லா கிளியராக இருக்குது, சில இடத்துல நல்லா கிளியர் இல்லாமல் தாங்க இருக்குது. இந்த இடத்துல நல்லா அவ்வளோ கிளியர் இல்லை, அவ்வளோ தெரியல கிளியராக கீழே.
அப்படி நம்ம திருவள்ளுவர் சிலைக்கிட்ட வந்துட்டாங்க. கிளாஸ் பிரிட்ஜை தாண்டி அப்படி நம்ம மேலே ஏறி வந்துட்டாங்க. திருவள்ளுவர் சிலையிலேருந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா விவேகானந்தர் மட்டும் அழகாக தெரிஞ்சுதுங்க. அதை சுற்றி கடல், அதுக்கு பக்கத்தில் நம்ம, கீழே பார்த்தீங்கன்னா கடல். அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா இரண்டு போட்டுகளும் சந்திக்கும் இடம். இங்கே பார்த்தீங்கன்னா கிளாஸ் பிரிட்ஜ். அப்படி இந்த இடத்துலேருந்து எல்லாத்தையும் பார்த்தாச்சுங்க. சரி, முக்கியமாக திருவள்ளுவர் காலை தொட்டு பார்த்தாச்சுங்க. நல்லா குளிர்ச்சியாக இருந்ததுங்க சிலை. திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் மண்டபம், கிளாஸ் பிரிட்ஜ் எல்லாத்தையும் பார்த்துட்டு நம்ம போட் மூலம் கடற்கரைக்கு திரும்பி வந்தாச்சு. இனிமேல் போக வேண்டிய இடம் இருக்கிற கடைகள்லாம் சுற்றி பார்க்கலாங்க. என்னென்ன கடைகள் இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடும் கடைகள் இருக்குங்க. அலங்கார பொருட்கள், இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம், அந்த மாதிரி பொருட்கள் நிறைய இருக்குங்க கன்னியாகுமரியில். அப்படி முக்கியமாக இங்கே வந்தீங்கன்னா பகவதி அம்மன் கோவில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் கடைகள் இருக்குது. மதியம் பன்னெண்டு மணிங்க, நட சாத்திட்டாங்க. கோயிலுக்கு போக முடியாது. சரி, கோயில் இருக்க பக்கத்தில் இருக்க இடத்த மட்டும் வீடியோ எடுத்துகிட்டு கோவிலுக்கு பக்கத்தில் இந்த இடம் இருக்குங்க. சின்னதாக பீச் மாதிரி இருக்குது. வந்தீங்கன்னா கால் நனைச்சிட்டு போகலாங்க. மற்றபடி எந்த இடத்துலையும் கால் நனைக்க முடியாது. ஸ்டெப்பு மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. அதையும் நின்று கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு கடல் அலையை ரசிச்சுட்டு அப்படியே நம்ம கிளம்பாச்சுங்க. அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா சிவன் இருக்குங்க. அதுக்கு பக்கத்தில் நந்தி, அதுவும் கடல் அலை பக்கத்தில். இதோட வீடியோ முடிஞ்சுதுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.